அனைவருக்கும் வணக்கம். ஓம் ஸ்ரீ ஜெயமங்களா காளி. இன்னைக்கு காலையில நம்ம ஒரு இன்ஸ்டாகிராம்ல ஒரு பதிவு பார்த்திருந்தேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தாம்பத்தியம் பண்ணிட்டு தாம்பத்தியம் இருந்துட்டு கோயிலுக்கு போலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைட்டில். அதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா அற்புதமா பதில் சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? முதல்ல அந்த பதிவை நீங்க புனர் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறீங்க இல்லையா? அந்த பதிவு கேட்டிருப்பீங்க. அந்த பதிவுல என்ன சொல்றாங்கன்னா, தாம்பத்தியம்ன்ற ஒரு புனிதமான விஷயம். இயல்பாக கணவன் மனைவிக்குள்ள ஏற்படுகின்ற இந்த விஷயத்தை வந்து யாரும் பெருசா தப்பா எடுத்துக்க வேண்டியதில்லை. இது ஒரு புனிதமான விஷயம். அந்த புனிதமான விஷயத்துக்கு யாரும் கவலைப்பட்டுக்க வேண்டிய விஷயம் இல்லை. ஏதோ யதார்த்தமா ஒரு கோயிலுக்கு போறோம், அங்க தன்னை மறந்து தன்னை மறந்து தாம்பத்தியத்தில் இருந்துடுறோம், அதனால வந்து கோயிலுக்கு எல்லாம் போறது வந்து தவறா அப்படின்லாம் விளக்கி இருக்கிறாங்க. நல்லா புரிஞ்சுக்குங்க, கோயிலுக்கு நம்ம எதுக்கு போறோம்ன்றது வேற. ஒருத்தன் பயணம் பண்ணும்போதே வந்து பாத்தீங்கன்னா சுற்றுலா போறது, அதாவது சுற்றுலா, தொழில் சுற்றுலா, கல்வி சுற்றுலா, இயற்கை சுற்றுலா இப்படின்னு வகுத்து போறோம்ல. அப்ப சுற்றுலாக்கு போகும்போது ஒவ்வொரு இடத்துக்கு போகும்போது ஒவ்வொரு மாதிரி நம்ம போவோம். சுற்றுலா போறோம்னா என்ன போவோம் என்ன போவோம் யோசிச்சு பாருங்க. ஒரு கல்வி சுற்றுலா போனோம்னா அதுக்கு நோட்ஸு, அதுக்கு தேவையான இடம், அதுக்கான இது விஷயத்த நம்ம எடுத்துட்டு போவோம். அதுவே வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு ட்ரெக்கிங், மலை ட்ரெக்கிங் போறாங்க அப்படின்னா அந்த ட்ரெக்கிங் போகும்போது அந்த பாதுகாப்பான ஒரு பொருட்கள் இதெல்லாம் எடுத்துட்டு போவோம். சரிங்களா? அப்போ நிறைய நம்ம ட்ரெக்கிங் தான் போறோம், இந்த விஷயம் அதுக்கு பொருந்தாது அப்படின்லாம் சொல்ல முடியாது. அது போலதான் கோயிலுக்கும். கோயிலுக்கு நம்ம போறது என்னத்துக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம உடம்புல இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி வந்து ரிமூவ் ஆகி அங்க இருக்கிற பாசிட்டிவ் என சொல்லக்கூடிய தெய்வ காந்த அலைகள், தெய்வ காந்த சக்திகள் நம்ம உடம்புக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்ற கோயிலுக்கு போறோம் இல்லையா? அதுதான் கோயிலுக்கு போறோம். சரி, அப்போ இந்த கோயிலுக்கு போறதுக்கு முன்னாடி சுத்தபத்தமா இருந்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. முழுக்கமா சொல்றதுன்னா ஈரத்துணியில கோயில போய் சாமியை பார்க்க கூடாது, ஒண்ணு. இரண்டாவது, கோயிலுக்குள்ள போயிட்டோம் அப்படின்னா மலை ஜலம் கழிக்க கூடாது, மலை ஜலம் கழிக்க கூடாது, ரெண்டு. மூணாவது என்ன பண்ணக்கூடாது, ஒருத்தரை ஒருத்தரை உரசிக்கிட்டு இருக்கக்கூடாது இல்லையா? அதே மாதிரி ஆடையில வந்து ரொம்ப கட்டுப்பாடுலாம் எதுக்கு அப்படின்னா, இந்த ஆடை கட்டுப்பாடு வச்சிருந்தாங்க, இந்த ஆடை கட்டுப்பாடுலாம் வச்சிருக்காங்க எதுக்கு அப்படின்னா மனசலனம் ஏற்படாம இருக்கணும். அதுக்குதான் கோயில்ல இவ்வளவு விதிமுறைகள் இருந்துச்சு. அதான் முக்கிய பாயிண்ட், மனசலனம் இல்லாம சாமியை பார்க்கணும். சரி, மனசலனம் அப்படின்னா என்ன அப்படின்னு பண்ணா, அந்த மனசலனம் என்பது நான் உருவகப்படுத்துற விஷயம் ஒன்னே ஒண்ணுதான். இந்த தாம்பத்தியம் அப்படின்னு ஒரு விஷயம் நடக்கிற நாற்பத்தெட்டு மணி நேரத்துல மனித உடல்ல நிறைய மாற்றம் நடக்குது. என்ன நடக்குது? நாற்பத்தெட்டு மணி நேரத்துல நிறைய மாற்றங்கள் மனித உடல்ல நடக்குது. இது இயற்கை விஞ்ஞானம் எல்லாம் ஒத்துக்குது. சரி, அப்படி என்ன இயற்கையில வந்து பாத்தீங்கன்னா தாம்பத்தியம் பண்ணும்போது ஒரு ஒரு மணி நேரத்திலிருந்து அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரம் வரைக்கும் பல சுரப்புகள் வந்து நம்ம உடம்புல சுரக்குது. புரியா? குறிப்பா ஆக்சோடின் அப்படின்ற ஒரு சுரப்பு, இது ரொம்ப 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 நல்லதான். இதை சொல்ற எந்த ஒரு சுரப்புகளும் உடம்புக்கு நல்லது, கெட்டது இல்லை. சரிங்களா? அது என்ன பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஆக்சோடின் அப்படின்ற ஒரு சுரப்பு வந்து சுரக்குது. இது வந்து நிறைய நல்ல ஒரு உணர்வு, பாச உணர்வு, இந்த ரொமான்ஸ் ஃபீலிங் இதெல்லாம் வர்றதுக்கு வந்து இந்த ஆக்சோடின் அப்படின்ற ஒரு ஹார்மோன் ரொம்ப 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 முக்கியமா அதிகரிக்குது. சரி, ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா டொப்சமைன் அப்படின்ற ஒரு ஒரு ஹார்மோன் வந்து சுரக்குது. அது என்ன சொல்ற, ரொம்ப பெரிய சந்தோஷத்தை கொடுக்கறதுக்கும் அதே மாதிரி மன அழுத்தம் எல்லாம் குறைக்கிறதுக்கு அப்படின்னு அது என்ஸ்டா பிரைம்ஸ்கள் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது மாதிரி நிறைய ஒரு ஹார்மோன்கள் வந்து சுரக்குது. மைக்ரோஸ்போம் சொல்லக்கூடிய உடல்ல பல மாற்றங்களை வந்து ஏற்படுது. நுண்ணுயிர்ல, நுண்ணுயிர்னா உடல்ல இருக்கிற மைக்ரோ ஃபோம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மைக்ரோஃபோம்ல பல மாற்றங்களை வந்து இந்த உடல் உறவு மூலியமா நம்ம உடம்புல ஒரு மணி நேரத்திலிருந்து அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு இந்த நிலையை நம்ம அடையுது. சரி, இதெல்லாம் என்ன பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த இது என்ன ஏற்படுதுன்னா உடலுக்கு எதிரான நோய் எதிர்ப்பு சக்தி ஆற்றலை அதிகரிக்குது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. ரைட். இரண்டாவது வந்து பாத்தீங்கன்னா நம்ம உடல்ல ரொம்ப வந்து ஒரு எதிர்ப்பு சக்தியை, இம்யூனிட்டி பவர் இல்லையா, இந்த இம்யூனிட்டி பவரை வந்து இன்க்ரீஸ் பண்ணுது. இதெல்லாம் தவறு இல்லை, ஓகேவா? அதனால எந்த ஒரு விஷயமும் அவங்க சொன்னது தவறு இல்லை, ஒத்துக்கிறேன். ஆனா நல்லா இதுல விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நுண்ணுயிர்களும் சரி, அது நுண்ணுயிர் சார்ந்த அந்த மைக்ரோ சொல்ற நுண்ணுயிர்கள் ஏற்படுகின்ற நுண் அணுவில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் அப்படின்னு நிறைய ஏற்படுது. சரி, இப்ப இந்த தாம்பத்தியம் பண்ணிட்டு தாம்பத்தியம் இருந்துட்டு கோயிலுக்கு போனா என்ன மனையில இருக்குன்னா, அந்த ஒரு மணி நேரத்துல இருந்து அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு உடல்ல இந்த மாற்றம்லாம் ஏற்படுது. சரி, அப்ப நீ என்ன பண்றேன்னா மனசுல ஒரு நிலைப்படுத்த முடியாத ஒரு நிலை இருக்கு, உடம்பு ஃபுல்லா ஒரு சிந்தனையில இருக்குது, உடல் ரீதியா வந்து ஹார்மோன்லயும் நுண்ணுயிர்லயும் வந்து பல மாற்றங்களை வந்து உடம்பு சந்திச்சுட்டு இருக்கு. சரி, அப்படி போகும்போது அந்த கோயில்ல கிடைக்கக்கூடிய பாசிட்டிவ் எனர்ஜி உன் உடம்பு ஏத்துக்காம போயிடும். சரிங்களா? தாம்பத்தியம் இருந்தா ஆக்சிடென்ட் கண்டிப்பா வரப்போகுது. இன்னைக்கு இல்ல, நாளைக்கு இல்ல, நாளை மறுநாள் கூட நீ போயிட்டு வந்து தாம்பத்தியம் இருக்கலாம் உன் வீட்டுல. ஆனா கோயிலுக்குன்றது முக்கியமான நாள், முக்கியமான நட்சத்திரம், பௌர்ணமி, அமாவாசை இப்படின்னு ஸ்பெசிபிக்கான ஒரு புண்ணியமான நல்ல நாள்ல தான் போகும். அந்த இடத்துல போனீங்கன்னா அந்த நல்ல நாள்ல தான், அந்த பௌர்ணமியில தான் சில வைப்ரேஷன் கிடைக்குது.
அமாவாசையில சில வைப்ரேஷன் கிடைக்குது, அஷ்டமி நவமி திதிகள்ல சில வைப்ரேஷன் கிடைக்குது. இப்பெல்லாம் வைப்ரேஷன் கிடைக்கக்கூடிய நாள்ல சரியா நான் தாம்பத்தியம் இருந்துட்டு போயிட்டு அந்த பாசிட்டிவ் தெய்வ காந்த சக்திகள், தெய்வ காந்த அலைகள் உங்க உடம்பு ஏத்துக்காம போயிடும். புரியுதுங்களா? அப்போ கோயிலுக்கு போறதுக்கு சுத்தபத்தமா இருந்து போங்க. தாம்பத்தியம் உடல் சுத்த பாய் படுக்க இல்லாம, கிராமத்துல சொல்லுவாங்கப்பா பாய் படுப்புக்கு இல்லாம போகணும்பா அப்படின்னு சொன்னது காரணம் இதுதான். இப்ப இங்க தாம்பத்தியம் வேற, தெய்வ வழிபாடுங்க வேற, நீங்க போட்டு குழப்பிக்கிறதால இவ்வளவு பிரச்சனை வருது. சரியா? எது எதுக்கு செய்யறோம்னு யோசிச்சு பாருங்க. ஒண்ணு, தாம்பத்தியம் எதுக்கு, சாமி வழிபாடு எதுக்கு, ரெண்டையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்காதீங்க. சரியா? தாம்பத்தியம் இருக்கிறது நியாயமான வந்து தாம்பத்தியம் இருக்கிறது, மனசார தாம்பத்தியம் இருக்கிறது உண்மையிலேயே உடம்புல பல மாற்றத்தை கொடுக்கும், உண்மைதான், ஒத்துக்கிறேன். அந்த நல்லது இன்னொரு நல்லதை கெடுத்துச்சுன்னா அது நல்லதா கெட்டதா? அதுதான் எங்க பிரச்சனை. சரிங்களா? அதனால நீங்க கோயிலுக்கு போங்க. நான் கோயிலுக்கு இயற்பக்தியோட தான் போறேன், எனக்கு இயற்கையோட அந்த தன்மை, அங்க ஜீவசமாதி இருக்கிற தன்மை, லிங்கத்தில் இருக்கிற அந்த சக்தி, இதெல்லாம் எனக்கு வேணும், என் உடம்பு ஏத்துக்கணும், என் உடம்புக்கு தேவை அதெல்லாம் அப்படின்னா சுத்தபத்தமா இருந்து போங்க, அது கிடைக்க போகுது. சரிங்களா? அதனால இப்படி பேசுறாங்க பாரு, இது தாம்பத்தியம் மிகப்பெரிய குற்றமா, அது பண்ணிட்டு போலாமா? குற்றம்னு யாரும் சொல்லல. கிடைக்க வேண்டிய நியாயமான சக்தி உனக்கு கிடைக்காம இருக்கும், பரவாயில்லையான்னு தான் கேள்வி. புரியுதுங்களா? அதை ரெண்டுத்தையும் போட்டு குழப்பிக்காதீங்க. எந்த சித்த பெருமக்களும் எந்த ஞானிகளும் சிற்றின்பத்தை, முறையான சிற்றின்பத்தை யாரும் தவறுன்னு சொல்லவே இல்லை. எந்த ஜீவராசிகளும் வந்து சொல்றது வந்து எந்த சித்த பெருமக்களும் தாம்பத்திய தவறுன்னு சொல்லவே இல்லை. சரிங்களா? அதே மாதிரி பெரிய பெரிய ஞானிகள் எல்லாமே என்ன சொல்றீங்கன்னா, சிற்றின்பம் இல்லாமல் நீ பேரின்பத்தை அடைய முடியாது அப்படின்றாங்க. சரி, எந்த ஒரு மகானும் எந்த ஒரு ஞானியும் சிற்றின்பமான தாம்பத்தியத்தை வேணான்னு ஒதுக்கல. இது கிடைக்கும் போது அது கிடைக்காம போயிடக்கூடாது. இது இப்போ இந்த தாம்பத்தியம் இருக்கும்போது விஞ்ஞான ரீதியா சொல்றதுதான். நீங்க எங்க வேணா நெட்ல போட்டு சர்ச் பண்ணிக்கோங்க. தாம்பத்தியம் தாம்பத்தியத்திற்கு பிறகு அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு உடலில் செயல்படுகின்ற மாற்றம் அப்படின்னு ஒரு சர்ச் பண்ணுங்க, கூகுள் சர்ச் பண்ணுங்க. நான் சொல்ற விஷயம் எல்லாம் வருது, நான் அப்படிதான் தேடினேன். அப்போ இந்த நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஆக்சைடு என்று சொல்ல சில ஹார்மோன்கள், நுண்ணுயிரில் ஏற்படுகின்ற சில மாற்றங்கள், இதெல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தெய்வத்திலிருந்து கிடைக்கக்கூடிய சக்தியை நம்ம கிடைக்காம தடை செஞ்சிரும். சரியா? அப்போ உடல்நல ஆரோக்கியத்துக்கு, உடல் ஆரோக்கியத்திற்கு, குடும்ப விருத்திக்கு தாம்பத்தியம் வேணும் தான். அதே சமயத்துல அதனை மீறிய சில சக்திகளும் உண்டு.
சில நன்மைகள் நம்மளுக்கு தேவை இருக்கு, அதுக்குதான் கோயிலுக்கு போறோம். அப்ப கோயில்ல கிடைக்க வேண்டிய நியாயமான அந்த சித்தர்களுடைய வைப்ரேஷன் வரக்கூடிய மின்காந்த சக்திகள், தெய்வகாந்த சக்திகள், அங்க கிடைக்கக்கூடிய மிக அற்புதமான பாசிட்டிவ் எனர்ஜிலாம் நம்ம உடம்பு கிடைக்காம போயிடக்கூடாதுன்னு சொல்றதுக்காக தான் சுத்தபத்தமா இருந்துட்டு பாய் படுக்க இல்லாம இருந்துட்டு கோயிலுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொன்னாங்க. அதை இப்படிதான் புரிஞ்சுக்கணும். இதை ஒரு விஷயம் தவறா தப்பா தவறா தப்பா ரைட்டா இப்படிலாம் ஆராய்ச்சி பண்ணக்கூடாது. ஆராய்ச்சி பண்ணணும், ஆராய்ச்சி இப்படி இருக்கணும், சரியா? அத முன்னோர்கள் சொல்றத தயவு செஞ்சு அது ஒரு என்ன சொல்றது, உங்களுக்கு என்னவோ வேண்டாத ஒரு விஷயத்த முன்னோர்கள் சொன்ன மாதிரியும் உங்களை குறை சொல்றதுக்கே சொல்லிட்டு இருக்கிற மாதிரியும் வர வர ரொம்ப மோசமா போகுது. புரியல? இந்த மாதிரி தாம்பத்தியம் பண்ணு போனா தப்பா, தலைவிரி கோலமா பூஜா போனா தப்பா, ஈர துணியா போனா தப்பா, நான்வெஜ் நான்வெஜ் சாப்பிட்டு போனா தப்பா? யாரும் எதுவும் தப்புன்னு சொல்லல. சொன்னது ஒரே விஷயம், தெய்வன்ட்டு கிடைக்கக்கூடிய சக்தி உனக்கு கிடைக்காம இருக்கிறதுக்கு எதெல்லாம் தடைன்னு தடையா வரும்னு அவங்களுக்கு தெரியும். அதை வேணான்னு தான் சொன்னாங்க. வேணான்னு கூட சொல்லல, தள்ளி வைன்னு தான் சொன்னாங்க. புரியுதுங்களா? இந்த மாதிரி விவாதங்கள்லாம் முதல்ல மக்களுக்கு பார்த்து பயன்படக்கூடிய அளவுல கொண்டு சேருங்க. எல்லாம் நல்லபடியாக நடக்கும். ஜெயமங்களா காளி. NEELINI TV நேயர்களுக்கு வணக்கம், வாழ்த்துக்கள்.
எங்களை வாழ்த்த நினைத்தால், எங்கள் பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்கள் பக்கத்தை ஃபாலோ செய்ய, சப்ஸ்கிரைப் செய்ய மறவாதீர்கள். உங்கள் ஆதரவுக்கு நன்றி.